பீட்ரூட்டும் அவரை மொச்சக்கொட்டையும் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி வச்சு சாப்பிட்டேன்னு வச்சிங்களேன் ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நைட்டே இதை மாதிரி ஊற வச்சிடணும். தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் ரெண்டே விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், ரெண்டே விசில் தான். எப்படி வெந்துச்சு பாருங்கள். இப்போ தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தேங்காய், பச்சை மிளகாய், பீட்ரூட், மொச்சை. இப்போ தேங்காய் போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொரியலுக்கு பண்ணும் பாருங்க, அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது உப்பு, மஞ்சாத்தூள், இதுக்கு மிளகாய்த்தூள் வேண்டாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவையும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது அது வாயில் பட்டால் கூட காரம் எடுக்காது. கறிவேப்பிலை ஏற்கனவே மொச்சக்கொட்டை அவிச்சு வச்சிட்டோம். இப்போது ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. பார்த்திங்களா, வெங்காயம் வதங்கிடுச்சு. ஸ்லோவாக வச்சு வெங்காயம் வதக்குங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கினா அதையும் நல்லா வதக்கணும். இப்போது இஞ்சி பூண்டை வதக்கணும். பாருங்க, இது மாதிரி வதக்குங்க. இஞ்சி பூண்டை வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம பீட்ரூட் அரிஞ்சு வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருவோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். பீட்ரூட் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்ருவோம்.
அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது உப்பு உப்பு சேர்த்துட்டு இப்போது மஞ்சாத்தூள் சேர்த்துருவோம். மஞ்சாத்தூள் இப்போ மஞ்சாத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டுருங்க. தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்கள், கலரி விட்டிங்க. இப்போது நம்ம அந்த அவிச்சி வச்சோம் பாருங்கள் முக்கடலை அவருக்கு, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திருப்பி இதை நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்க, இது மாதிரி கலரி விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கலரிட்டு இப்போ இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றலாம். நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம ஒரு விசில் விட்டு இறக்கலாம் அந்த காய் வேகிறதுக்காக. இப்போ காய் வெந்துடுச்சு. இப்போ இறக்கிட்டு திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, காய் வெந்துடுச்சு. கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. அதை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு கலர் கலர்னால் இறக்கிடலாம். தண்ணியெலாம் சுண்டிடும். இப்போ இந்த தண்ணி இருக்க பாருங்கள், இந்த தண்ணி சுட சுண்ண பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய் தண்ணி ஊற்றாமல், அந்த தேங்காய் எடுத்து இதில் நம்ம சேர்த்தணும். தண்ணி நல்லா சுண்ண பிறகு தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். இதை பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை பாருங்கள். இப்போ தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். சேர்த்துட்டு ரெண்டு கலரு கலரிட்டு இறக்கிடலாம். இதை மாதிரி தூவிட்டு நல்லா கலரிடுங்க. இந்த மாதிரி கலருங்க. தண்ணியெல்லாம் சுண்ண பிறகு தான் தேங்காய் சேர்க்கணும் லாஸ்ட்டில். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த காய் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த காய். தோசை இட்லிலாம் இல்லை, சப்பாத்திக்கு மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் காரக்குழம்பு, ரசம், தயிர் எல்லாத்துக்கும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.